Hi friends, இந்த வீடியோவில் நம்ம வந்துட்டு பாலக்கீரை யூஸ் பண்ணி சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாலக் சப்பாத்தி, Palak Roti இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இது வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு பாலக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி ஆட் பண்ணிவிட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு கோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ஃபுல்லாக ஆட் பண்ணிட வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் கன்சிஸ்டன்சி கரெக்டாக வரும். இந்த மாதிரி முக்கால் பதம் பிசைஞ்சதுக்கப்புறமா நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்க அப்படின்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அவ்வளோதான். கடைசியாக மேலாப்பில் ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய் தடவிட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுடுங்க. ஒரு மணி நேரம் கழித்து குட்டி குட்டி பால்ஸாக இதை வந்துட்டு பண்ணிக்கலாம். இப்போ எப்பயும் போல் சப்பாத்தி நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ தோசை தவாவில் போட்டுட்டு மேலாக ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. திரும்ப திருப்பி போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பரான சாஃப்டான சப்பாத்தி ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.